Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன், அதாவது தமிழக வளர்ச்சி கழகம். ஸோ அதிலேருந்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாபோட எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ மூணு வகையாக ஜாபை வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று office assistant, clerk, gardener. So மொத்தம் மூணு வேக்கண்ட் இருக்குது. ஸோ மூணு வேக்கண்ட்டையும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்க்கும்போது 18லேருந்து 32க்குள்ளே ஏஜ் லிமிட்டட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் வகுப்பு தேர்ச்சி, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. ஸோ இந்த ரெண்டு தேர்ச்சியும் இருந்தாவே இந்த ஜாப்க்கு தாராளமாக நீங்கள் Apply பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட்டட் நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் Apply பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு மொத்தம் 4 வேக்கண்ட்டும், கிளீனருக்கு மொத்தம் 5 வேக்கண்ட்டும், கார்டனருக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்க்கு 4 வேக்கண்ட்டும், கிளீனருக்கு ஒரு வேக்கண்ட்டும், கார்டனருக்கு ஒரு வேக்கண்ட்டும், மொத்தம் 6 வேக்கண்ட் தான் வேக்கன்சி இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் Apply பண்ண முடியுமோ Apply பண்ணிடுங்க. ஸோ இதில் ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சியும், கிளீனர் கார்டனருக்கு 5ஆம் வகுப்பு தேர்ச்சி Apply பண்ணலாம். ஸோ ஏஜ் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஷேர் பண்ணியாச்சு. ஸோ Apply பண்ண போகிற மெத்தட் பார்க்கும்போது Offline தான். நம்ம அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணால் போதும். ஸோ அப்ளிகேஷனை சென்ட் பண்ணால் போதும். ஸோ சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 15,700லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 8ஆம் வகுப்பு தேர்ச்சியிலேயே 15,700லேருந்து 58,100 வரை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு கிளீனருக்கு பார்க்கும்போது 15,700லேருந்து 58,100 கொடுக்குறாங்க. கார்டனருக்கு 4,100லேருந்து 12,500 வரை கொடுக்குறாங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது மெரிட் லிஸ்ட்டு தான், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கடுத்து நம்ம ஜாப் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ எந்த வித எக்ஸாமுமே இல்லை. ஸோ நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் லிங்க், அஃபிஷியல் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். எந்த வித டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் கேளுங்க.